உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த கணபதியினுடைய காயத்ரியை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் யார்? நுட்பமான புத்தியும் நுணுக்கமான கணக்கு திறனும் பிறரை வழி நடத்தி மகிழ்ச்சிக்கு உண்டாக்கின்ற கன்னிராசி அன்பர்களே, மேலும் ஜோதிட கணிதத்தை நன்கு அறிந்த உங்களால் இன்பமும் துன்பமும் எப்பொழுது வரும், எப்படி வரும் என்பதை தெரிந்த கன்னியா ராசி அன்பர்களே, இந்த கன்னி ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த மே மாதத்திலே நடக்க இருக்கின்ற நான்கு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று புதன், சுக்கிரன், சூரியன். இந்த பெயர்ச்சிகளையும் கணக்கில் நாம் எடுத்துக்கொண்டு பலாபலன்களை அதற்கு தகுந்தாற் போல சேர்த்து இந்த மே மாத பலாபலன்களை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்க இருக்கின்றோம். முதலிலே கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரும்? ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் எல்லோரிடமும் சமமாய் பழகும் குணம் கொண்ட கன்னியா ராசி அன்பர்களே, இந்த மே மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பை பெறுவீர்கள். பணவரவு திருப்திகரமாய் இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம். உடல் சோர்வுகள் வரலாம். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம், அவர்களால் நன்மையும் உண்டா. வீடு வாகனம் தொடர்பு செலவுகள் குறையும். வழக்கு விவகாரங்களில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தடங்கள் நீங்கும். புத்தி சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணியை தொடர்பாக அலைய நேரிடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய முற்படுவீர்கள். உறவினர்கள் வருகை இருக்கும்.
பெண்களுக்கு எடுத்த காரியங்கள் சிறப்பாய் செய்து முடிப்பீர்கள். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். புத்தி சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். மாணவர்கள் பாடங்களை நன்கு படித்து மற்றவர்கள் மதிப்புக்கு ஆளாவீர்கள். திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உடையவர்களுக்கு, கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் உறவினர்கள் வகையிலே தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்க நேரிடும். முக்கியமான பயணமும் முக்கியமான நபர்களுடைய சந்திப்பும் உண்டாகும். அது உங்கள் எதிர்காலத்திற்கு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும். சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபம் தேடலாம். சிலர் குடும்பத்தினோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கன்னியா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையலாம். சேமிப்பும் அடையலாம். உங்கள் உழைப்பு நம்பிக்கையும் உங்களுடைய முழுமையான பலனையும் திருப்தியும் தரும். எதிர்ப்பும் இடையூறும் ஒருபுறம் இருந்தாலும் உங்களின் தன்னம்பிக்கையால் தைரியத்தால் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீர்கள். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு, கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் கடமைகளை காப்பாற்றுவீர்கள். பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது. வைத்திய செலவு, வீண் விரய செலவு தவிர்க்க முடியாததாய் இருக்கும். அதனால் சில சமயங்களில் விரக்தி ஏற்படலாம். ஜாதக தசா புத்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வதால் மனதிலே ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்காது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? தினமும் விநாயகர் அகவல் படித்து ஸ்ரீ கணபதியை வணங்க எதிர்ப்புகள் விலகும், போட்டிகள் குறையும், எல்லாவற்றிலும் நன்மை உண்டா. சந்திராஷ்டம தினங்கள் மே இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. அதிர்ஷ்ட தினங்கள் மே பதினெட்டு, பத்தொன்பது. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஆறு, எட்டு, நான்கு. இந்த எண்களே சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியிலே மாத பலன்கள், வருட பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலாபலன்களும் வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, நன்மையை மற்ற மற்ற உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.